தொண்டை மண்டல முப்பத்தி ரெண்டு சிவஸ்தலங்கள் இந்த தமிழ்நாட்டில் தீண்டா திருமேனியில் தேவாரம் பாடி திருத்தலம். குருவுக்கு மூன்றாவது பரிகார ஸ்தலம். நால்வரில் ஞானசம்பந்தர் பாடி திருத்தலம். அம்பாள் வடக்கு, சுவாமி கிழக்கு, நுழைவு தெற்கு, மேற்க பார்த்த கோபுரம். திருவிளையாடல் கதை வருது இல்லையா, சொல்ல மீறி போயிட்டா ஏற்றுக்க மாட்டேன்பா, எனக்கு எப்படிங்க மறுபடியும் மோட்சம்னு கேட்பா. சுவாமி சுயம்பு மூர்த்தியாக மலலிங்கமாக உருவாக்கி அம்பாள் பூஜை பண்ண சொல்கிறா. தக்கோலன்றதே ஒரு மூலிகை திரவியம். இந்த வாழைமிளகெல்லாம் விளைஞ்ச இடம். அந்த மலர் மூலிகையோட சேர்த்து தான் இங்கே அம்பாள் உருவாக்கி சுவாமியை பூஜை பண்ணிட்டு இருக்கா. அப்படி பூஜை பண்ணும்போது இங்கே சுவாமி வந்து பிரவாகம் பண்ணுறான். அம்பாள் பக்தோட பூஜை பண்ணுறாளான்னு சோதிச்சு பார்க்குறா. அப்போ இருக்கிறையும் வெள்ளமாக புரண்டு வருது. எங்கே நம்ம பண்ணுற பூஜையை சுவாமி ஏற்றுக்க. தட்சன் வந்து அழகா, தட்சானுடைய அப்பா என் மக பண்ண தப்பு தான் நீங்கள் அவளை ஏற்றுக்கின்றான். சுவாமி கோபத்தில் கோர வீரபத்ரா தோன்றி அந்த தக்கனை சம்மாரம் பண்ணுறான். எனக்கு உயிர் வச்ச கொடுன்னு மண்டியை இட்டு மன்னிப்பு கேட்குறா தக்கன். பக்கத்தில் அட்டுக்கடாக்கள் இருக்கு, பொருத்தி சமகம் சொல்கிறான். சஞ்சமே பிரயச்சுமே இந்த உலகமெல்லாம் க்ஷேமமாக இங்கே எல்லாரையும் உட்கார வச்சு பூஜை செய்யணும், அப்போ தான் நான் அவனை ஏற்று பண்ணுறான். பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்கை எல்லாருமே இங்கே உட்கார வச்சு பூஜை பண்ணி தக்கன் வந்து ஓலமிட்டு அழுது சாப நிவர்த்தி பெற்ற இடம் தக்கோலம். எக்கோலமுனால தக்கோலம் போய்வா. எல்லா தோஷம் நிவர்த்தியாகும். பிதுர் தோஷம், உத்தியோகம், வித்யாதாரம், விவாகம், புத்திராபாக்கியம், வியாபாரம், வழக்கு வியாஜ்யம், இதுக்கெல்லாம் வேண்டி பிரார்த்தனை. பொன்னியின் செல்வன் கதை தான் இது தக்கோலம் கதையும். இப்போ தட்சிணாயனத்தில் சுவாமி வந்து வெண்மையாக இருக்கார். உத்தராயணம் இருந்தால் செந்நிறமாக மாறுவார். அம்பாள் வடக்கு, சுவாமி கிழக்கு. இந்த குரு வந்து இங்கே உட்கடி ஆசனத்தில் வந்திருக்காரு. இந்த மாதிரி தட்சிணாமூர்த்தி வேறு எங்கேயும் கிடையாது. எல்லா ஊர்லேயும் கால் மேலே போட்டிருப்பான், இங்கே காலை மடிச்சிட்டு இருக்காரு. கீழே முனிவர்களாம் சாப மோச்சனம் பெற்று மான் நாகம், ஒரு காதல குண்டலம், ஒரு காதல குண்டலம் இல்லை. இந்த காதல குண்டலம் இருக்கும், இந்த காதல குண்டலம் இல்லை. இதில் ஒரு கால் வந்து மடிஞ்சு வந்திருக்கும். மேலே ஆழ விருட்சம் வித்தியாசம். அபூர்வ திருக்கோல தட்சிணாமூர்த்தி. குரு பயிற்சி விசேஷம், குருக்கு பரிகார ஸ்தலம். இப்போ நீங்கள் எப்போலம் போனாலும் தக்கோலம் ஐயா. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தியும் விசேஷமாக இருப்பார். அதே மாதிரி சித்திரை மாதத்தில் இங்கே பிரம்ம உற்சவம், குரு பயிற்சி. இந்த ஊர் மக்கள், இந்து அறநிலைத்துறை எல்லாம் ஒன்றா சேர்ந்து இங்கே எல்லா உள்ள பூஜையும் சிறப்பாக நடக்கும். பஞ்சகோஷத்தில் இங்கே எல்லாமே அமர்ந்த கோலம் தான்.